தீபம் ஏற்றுதல். தீபம் ஏற்றுவது என்பது நம் பாரம்பரியத்தில் ஆழ்ந்த அர்த்தமுள்ள ஒரு ஆன்மீக செயல். தீபம் என்பது ஒளியும் தூய்மையும் தெய்வீக சக்தியும் குறிக்கிறது. வீட்டில் தீபம் ஏற்றுவதால் அந்த இடம் சுத்தமடைந்து நேர்மறை ஆற்றல் பரவும். இது வீடு மற்றும் மனதையும் சுத்தப்படுத்தி அமைதியான சூழலை உருவாக்கும். தீபத்தின் மென்மையான ஒளியில் சில நிமிடங்கள் அமர்ந்து பிரார்த்தனை செய்வது மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் குறைக்கிறது. மனம் தெளிவாகி நம்பிக்கை அதிகரிக்கிறது. பண்டைய நம்பிக்கைகளின்படி தீபம் ஏற்றுவதால் தீய சக்திகள் அகன்று தெய்வீக சக்தி வீட்டில் நிலைத்து நிற்கும். இது நல்ல கர்மாவையும் ஆன்மீக ஒளியையும் பரப்பும் ஒரு புண்ணிய செயல் என்று கருதப்படுகிறது. நடைமுறை: காலை மற்றும் மாலை நேரங்களில் ஒரு சிறிய நேரம் ஒதுக்கி வீட்டில் தீபம் ஏற்றி மனம் அமைதியாக பிரார்த்தனை செய்யுங்கள். தேவையெனில் தெய்வ நாமம் ஜபம் செய்யலாம். இவ்வாறு தினமும் தீபம் ஏற்றும் பழக்கம் உங்கள் மனதையும் வீட்டையும் ஒளியால் நிரப்பும்.